பலியாகி இருக்கிற இந்த கொடிய நிகழ்வு அன்றைக்கு நாட்டையே முழுக்கிக் கொண்டிருக்கிறது கள்ளக்குறிச்சியின் மக்கள் கதறி அழும் அழுகுறல் இன்றைக்கு தமிழகத்தையும் தாண்டி எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது சற்று முன் நான் கருணாபுரம் பகுதிக்கு சென்றேன் அந்த ஊர் முழுக்க வீதி எங்கும் மக்களின் சோகம் கவி கிடக்கிறது அழுகுரல் ஒருபுறம் துக்கம் துயரம் ஒருபுறம் என ஊரை தான் பார்க்க முடிகிறது உயிரிழந்தவர்களின் பனிரெண்டு குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினேன் இரவு தங்கியிருந்து நாளை காலை எஞ்சியுள்ளவர்களின் குடும்பத்தினரையும் சந்திக்க உள்ளேன் கருணாபுரம் மட்டுமில்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ள சில கிராமங்களைச் சார்ந்த பாதிக்கப்பட்டவர்களையும் சந்திக்க இருக்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்த குடும்பத்தினருக்கு அடக்கு செலவுக்கென தலா பத்தாயிரம் ரூபாய் வழங்கினோம் மேற்கொண்ட அந்த குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம் அதை முன்னணி நிர்வாகிகளோடு கலந்து பேசி பின்னர் அறிவிக்க உள்ளோம் இப்போது நான் கள்ளக்குறிச்சியில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளை பார்த்தேன் உறவினர்களை சந்தித்தேன் எட்டு பேர் மிகவும் மோசமான நிலையிலே செயற்கை சுவாசத்தில் உள்ளனர் ஒரு சிலர் அந்த அபாய கட்டத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றனர் ஐசியூ வார்டு தீவிர சிகிச்சை பிரிவிலே பதினெட்டு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சேலம் மருத்துவமனையிலே முப்பத்தாறு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதிலே பதினெட்டு பேர் வெண்டிலேஷன் செயற்கை சுவாசத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது முன்னியம்பாக்கத்திலே ஆறு பேர் அனுமதிக்கப்பட்ட இருக்கிறார்கள் அதில் இரண்டு பேர் ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாசத்தில் கட்டுப்பாட்டில் இருப்பதாக தெரிய வருகிறது ஜிப்மர் மருத்துவமனையிலே பதினேழு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதில் எட்டு பேர் மிக தீவிரமான சிகிச்சைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் அவர்களும் ஆபத்தான நிலையிலே இருப்பதாக தெரிகிறது இதையெல்லாம் விசாரித்ததிலிருந்து பார்க்கிற போது இன்னும் பலர் உயிரிழக்க நேரிடும் என்ற அச்சம் உள்ளது இந்த பேரவலத்தை கண்டித்தும் இவ்வளவு பெரிய கொடிய துயரம் நிகழ்வதற்கு காரணமாக இருந்த மெத்தனால் என்ற நச்சு ஆல்கஹாலை வியாபாரம் செய்தவர்கள் யார் அந்த கள்ளச்சந்தையில் தொடர்புடையவர்கள் யார் அதிகாரிகளாக இருந்தாலும் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் பூரண தான் நல்லச்சாராயத்தை ஒழிப்பதற்கு வழி தவிர அரசு மதுபான வியாபாரத்தால் ஒழிக்க முடியாது என்பதற்கு தொடரும் இந்த நச்சு சாராய சாவுகள் உறுதிப்படுத்துகின்றன ஆகவே பூரண மது வழக்கை வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை சென்னையில் எனது தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது தமிழக அரசு உடனடியாக சில நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் காவல்துறை கண்காணிப்பாளர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் நீதியரசர் ஒருவரின் தலைமையில் விசாரணை ஆணையம் நியமிக்கப்பட்டிருக்கிறது சிபிசிஐடி விசாரணைக்கும் ஆணையிடப்பட்டிருக்கிறது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் இவ்வளவு பெரிய கொடிய துயரம் நிகழ்வதற்கு மெத்தனால் மாஃபியா கும்பல் தான் இதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது மெத்தனால் என்பது அடர் ஆல்கஹால் அது மிகவும் கான்சென்ட்ரேட்டட் ஆல்கஹால் அது நச்சு வாய்ந்தது அவ்வளவு எளிதாக சந்தையில் கிடைக்காது அதை வாங்க வேண்டுமானால் அதற்கு கடுமையான விதிமுறைகள் உள்ளன அவ்வாறு கடுமையான விதிமுறைகள் இருந்தும் எவ்வாறு அது தாராளமாக கள்ளச்சந்தையிலே புழங்குகிறது என்ற கேள்வி எழுகிறது அதிகாரிகளுக்கு தெரியாமல் அல்லது அதிகாரிகளின் உடந்தை இல்லாமல் மெத்தனால் கள்ளச்சந்தை வியாபாரம் நடக்க எனவே தமிழக அரசு இந்த மெத்தனால் தொடர்பான கள்ள வணிகம் குறித்து தீவிரமான புலன் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் அதற்கு தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அதிபர்களாக இருந்தாலும் அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி விசாரித்து தண்டிக்கிற வகையில் புலன் விசாரணையை வலுப்படுத்த வேண்டும் விரிவுபடுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் அறிக்கையில் முழு மதுவிலக்கு உறுதிப்படுத்தப்படும் என்கிற உறுதியை அளித்திருக்கிறது திமுகவுக்கு உடன்பாடான அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறன காலமெல்லாம் மக்கள் போற்றத்தக்க வகையில நான்கு முக முதல்வர் அவர்கள் துணிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் பாக்கெட்டுகளில் சாராய விற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பதை விட இந்த வணிகம் வெளிப்படையாக நடைபெறுவதற்கு தெரியாமலோ தெரிந்தோ துணையாக அல்லது உடந்தையாக இருந்த இருக்கிற பியூரோக்ராட்ஸ் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுத்தால் தான் இதை கட்டுப்படுத்த முடியும் எனவே மாண்பு முதல்வர் அவர்கள் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது ஒருபுறம் எல்லாவற்றையும் விட பூரண மதுவிலக்கை முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு துணிந்து முடிவெடுக்க வேண்டும் இது ஒரு கொள்கை முடிவு அப்படி ஒரு முடிவெடுத்தால் தமிழ்நாட்டில் ஏன் இந்திய அளவில் புரட்சிகரமான அரசு இந்த அரசு புரட்சிகரமான ஒரு முதல்வர் நம்முடைய முதல்வர் என்று வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் குறிக்கப்படும் காலத்துக்கு மக்கள் அவருக்கு நன்றி பெருப்போடு முதல்வர் அவர்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் வேண்டும்மாக் கடைகளின் மூலம் கிடைக்கிற வருமானத்தை வைத்துதான் அரசு நடத்த வேண்டும் என்று எண்ணாமல் அரசுக்கு நாங்கள் களை வெற்றியாவது எங்கள் சம்பாத்தியத்தை நாங்கள் செலுத்துகிறோம் எனவே அந்த கடைகளை மூடச் சொல்லுங்கள் என்று கருணாபுரத்து தாய்மார்கள் என்னிடத்தில் கூறினார்கள் குறிப்பாக காட்டு நாயக்கர் வசிக்கும் தெரு பத்து குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அவர்களை சந்தித்த போது அந்த குடும்பங்களை சார்ந்த தாய்மார்கள் கண்ணீர் மல்க இந்த கோரிக்கையை இந்த கருத்தை முன்வைத்தார்கள் எனவே நான்கு முதல்வர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டும் நெறிமுறைகளின்படி டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் இந்திய ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என கூறியிருக்கிற நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே நிறுவப்பட்ட மதுவிலக்கு விசாரணை குழு அளித்துள்ள பரிந்துரையின் அடிப்படையில் இந்த மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் என்று மாநில அரசுக்கு மட்டுமின்றி இந்திய ஒன்றிய அரசுக்கும் நான் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன் இது தொடர்பாக இந்திய ஒன்றிய அரசு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவது தொடர்பாக நாடாளுமன்றத்திலும் கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு அதிமுக வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கள்ளக்குறிச்சியில் வந்து இங்கே வந்து கள்ளச்சாராயம் பாசுகிறாங்க அப்படின்றது கவன ஈர்ப்பு தீர்மானம் அரசு கொண்டு மட்டும் பட் ஆனால் அவர் எந்த நடவடிக்கை எடுக்கல கடந்த பதினொன்றாம் தேதி முதலமைச்சர் வந்து மாவட்ட ஆட்சியர்கள் கூட்டத்தில் போதை பொருள் எடுக்க நடவடிக்கை எடுக்கிறோம் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் நிர்வாக தோல்வி அமைச்சர்கள் பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற திமாண்டிய சேர்த்து இது வரைக்கும் இவ்வளவு நம்பர்ஸ் வந்ததுல கடந்த காலங்களில் கள்ளச்சாராயம் விபத்து உயிரிழப்பு நடந்திருக்கு ஆனா இவ்வளவு நம்பர்ஸ் வந்தது பிரதானமாக முன்வைக்கிறாங்க முதலமைச்சர் கீழே காவல்துறை அவர் கட்டுப்பாடு எதிர்கட்சிகள் என்கிற முறையிலே அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள் ஆளுங்கட்சி ஒரு தோழமை கட்சி என்கிற முறையில் அந்த அரசின் மீது திமுக அரசின் மீது நம்பிக்கை உள்ளது என்கிற முறையில் நாங்கள் விசாரணையை வலுப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் பியூரோக்ராட் அதிகாரிகள் எத்தனமாக செயல்பட்டிருக்கிறார்கள் அல்லது இதுபோன்ற மாஃபியா கும்பலுக்கு உடந்தையாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன் நிர்வாகத்தில் உள்ள அல்லது நிர்வாகத்தில் உள்ள தேக்கம் எதிர்கட்சிகளால் சுட்டிக்காட்டப்படுகிற போது அதை உரிய முறையில் பரிசீலித்து அதை சீர் செய்ய முதல்வருக்கு பொறுப்பு இருக்கிறது அத்தகைய பொறுப்புள்ள ஒரு முதல்வராகத்தான் அப்படி முதல்வருக்கு இருக்கிறார் எனவே எதிர்கட்சிகளின் கோரிக்கையை அவர் வெறும் அரசியல் என்று பார்க்காமல் அதை கனிவோடு பரிசீலிப்பார் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று நான் நம்புகிறேன் கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேர் இதே போல இறந்தாங்க சிபிசிடி விசாரணை தான் நடந்தது ஆனால் எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை எனவே வந்து என்னென்னா அரசியல் பின்புலம் அதிகாரம் இருக்கு எல்லாருமே பண்ணால் எல்லாமே இது எல்லாமே ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறோம் அறிக்கையில் நான் சொல்லியிருக்கிறேன் இந்த அடிப்படையில் தான் அரசு மதுபான கடைகளை திறந்து வைத்திருப்பதன் மூலம் கள்ளச்சாராயத்தை ஒழித்து கட்ட முடியாது எனவே பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள் அப்போதுதான் கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதற்கான செயல்திட்டம் வலுப்பெறும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் நாலாம் தேதி திங்கட்கிழமை மாலை மூன்று மணி அளவில் எனது தலைமையில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது

டாஸ்மாக் கடைகளில் எங்களுக்கு அறுபது ரூபாய்க்கு கிடைக்காது இது அவர் சொல்லுங்கள் ஆகவே கள்ளச்சாராய கும்பல் இந்த எளிய மக்களை குறிவைத்து இத்தகைய ஆபத்தான செயல்களில் ஈடுபட்டு வருகின்றன முதல் காரணம் டாஸ்மாக் கடைகளில் குடித்து பழகி அதற்கு அந்த போதை பழக்கத்திற்கு அடிக்ட் ஆகியிருக்கிற நிலையிலே அடிமை ஆகியிருக்கிற நிலையில் அவர்களுக்கு மேலும் கூடுதல் போதை தேவைப்படுகிறது குறைந்த விலையிலும் கூடுதல் போதையும் உள்ள சாராயம் தேவை என்கிற அந்த வாய்ப்பை கள்ளச்சாராய மாஃபியா கும்பல் பயன்படுத்திக் கொள்கிறது எனவே அந்த விழிப்புநிலை மக்கள் உழைக்கிற மக்கள் மூட்டை தூக்குகிற மக்கள் பூ வியாபாரம் செய்கிற பூக்கட்டி தொழில் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய அந்த எளிய மக்களை குறிவைத்து இந்த மோசமான நல்ல வணிகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவே ஒட்டுமொத்தமாக அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும் அத்துடன் எளிய மக்களின் பொருளாதாரத்தை வளப்படுத்த வேண்டும் அதற்கேற்ப அரசு செயல் திட்டங்களை நாளைக்கு நான் இங்கே தங்கியிருந்து கருணாபுரம் மற்ற ஆதி திராவிடர் பகுதியில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களையும் பிற கிராமங்களில் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரிலே சந்திக்க இருக்கிறேன் அரசு பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தில் வேலைவாய்ப்பு அரசு வேலைவாய்ப்பையும் வழங்கவும் வர வேண்டும் உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒரு தொழிலாளி நச்சு சாராயத்தை அறிந்தி இறந்திருக்கிறார் அவர் வேறு மாநிலத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கும் உரிய இழப்பீடு கிடைக்க வேண்டும் ராஜா என்ற ஒரு ஆதரவற்றவர் சென்னையை சார்ந்தவர் அவருடைய தந்தை சாரங்கன் என்று சொல்லியிருக்கிறார் அவருக்கு யாரும் இந்திய உறவினர்கள் இல்லை அவரை அனாதை என்று மருத்துவர்கள் அடையாளம் என்று சொன்னார்கள் குடும்பத்தினர் யார் என்பதை கண்டறிந்து தின அரசியல் யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்